அரே பாய் நமஸ்கார். மனுஷன் சந்தோஷமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சாயந்தரம் தான் ப்ரோ. இந்த அன்ரிசர்வ் ட்ரெயினில் கால் நீட்டி படுத்துட்டு போனால் எவ்வளோ சுகமாக இருக்கும். அந்த மாதிரி சுகம், அந்த மாதிரி சந்தோஷம் சனிக்கிழமை சாயந்தரம் ப்ரோ. அதுவும் என்ன மாதிரி கட்டட வேலை பார்க்குற ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோ, சனிக்கிழமை சம்பளம் போடுவான், மேஸ்திரி சம்பளம் போடுவான். நீ சம்பளத்தை வாங்கிட்டு போய் சரக்கை போட்டு படுத்தா அப்படி ஒரு நிம்மதியான தூக்கம் ப்ரோ. நீ ஐடியில் இருந்தால் போய் ஒரு பார்ட்டி பண்ணிட்டு போய் படுத்தேன்னு வச்சுக்கோ, குஜாலா இருக்கும் ப்ரோ. அதுவும் இல்லையா ப்ரோ, சனிக்கிழமை ப்ரோ, ஞாயிற்றுக்கிழமை லீவுங்கிற அதுக்குள்ளேயே ஒன்றரை வரைக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, ரெண்டரை வரைக்கும் யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்தோன்னு வச்சுக்கோ, அதை விட சந்தோஷமா இருக்கும் ப்ரோ. அப்படிப்பட்ட சனிக்கிழமை சந்தோஷமான சனிக்கிழமை ப்ரோ. உங்கள் சனிக்கிழமை எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. அது மட்டும் இல்லை ப்ரோ, சனிக்கிழமை ப்ரோ நல்லா ஃபுல் முழு சரக்கை போட்டு தூங்கிடுவேன். காலையில் பார்த்தா ஒரு பத்து மணிக்கு எந்திரிப்பேன், அதுலேயே உனக்கு பாதி ஞாயிற்றுக்கிழமை போயிடுது. சரிடா அப்படியும் இல்லைடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சுன்னு பார்த்தா வீட்டில் என்ன சொல்கிறான், கறி கடைக்கு போக சொல்கிறான். கறி கடைக்கு போனால் என்ன, நல்லா கூட்டமாக இருக்கிற கறி கடையில் கறி நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே போய் நின்னா பாதி ஞாயிற்றுக்கிழமையே முடிஞ்சிருது. சரி கூட்டம் இல்லாத கறி கடையில் போனால் க கறி சாப்பிட்ற ஆசையே போயிடுது, கறி அந்தளவுக்கு மட்டமாக இருக்குது ப்ரோ. நம்ம என்ன ப்ரோ பண்ணுறது? இல்லை முடி வெட்டணும் ப்ரோ. முடி வெட்ட போனால் நமக்கு முன்னாடி இருக்கிற மூணு பேருக்கே மூணு மணி நேரம் வெட்டுறான் பார்பரு. அதுக்கப்புறம் நமக்கு வெட்டி நம்ம எப்போ போகிறது நீ சொல்லு. இதை நம்ம மட்டும் தான் பிரச்சனை, நம்ம அக்கா பையனுக்கு நம்ம தான் வெட்டணும். அவன் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான். அவனை அவனை வெட்டி அவனை ஃபஸ்ட்டு வந்து குளிப்பாட்டி குளிக்க வச்சு அடுத்து நம்ம குளிக்கிறதுக்குள்ளே மணி மூணாயிரம் ப்ரோ. முக்கால்வாசி ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு முடி வெட்டுறதே போயிடும் ப்ரோ நமக்குலாம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வருத்தமான ஞாயிற்றுக்கிழமை ப்ரோ. சரி ஞாயிற்றுக்கிழமை கஷ்டமாக போகுதே, நம்ம கொஞ்சம் ஃபன்னாக போயிடலான்னு போட்டு நான் போய் விஜய் டிவியோ ஜீ தமிழா போட்டா ப்ரோ, பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிடறான் ப்ரோ பேச்சுவார்த்தையை. ஒன்று நீயா நானா, இன்னொன்று தமிழா தமிழா. இங்கிட்டு கோபி அப்பன், இங்கிட்டு ஆவுடை அப்பன், இங்கிட்டு ஒரு அணி இங்கிட்டு ஒரு அணி ப்ரோ. உட்கார வச்சு அடிக்க விட்டு சாவு விட்றான் ப்ரோ. நாய்க்கு அடிக்கிறது தப்பா அது ரைட்டானு ஒன்றரை மணி நேரம் பேசுகிறான் ப்ரோ. இந்த பக்கம் பார்த்தா ஒரு அம்மா தாலியை கழட்டி எறியுது, ஆவுடை அப்பன் கேட்ச் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு ப்ரோ. நமக்கு நம்ம பிரச்சனையே பேசி முடியல, இல்லை இவங்க பிரச்சனையை வேற பேசி கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரோ இருக்குது. இந்த மாதிரி நிகழ்ச்சியை போடுங்க, கருத்துள்ள நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி. இதை ஞாயிற்றுக்கிழமை போடாதீங்க. இருக்கிற டிப்ரெஷனை நமக்கே டிப்ரெஷன் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை சரக்கை போட்டு கறியை சாப்பிட்டு எந்திரிச்சு செத்த நிம்மதியாக்கலாம் பார்த்தா இவங்க பேசுகிற பேசுலேயே மண்டே கிறுக்காக்கி எனக்கு பாதி நைட்டு எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு ப்ரோ. அன்றைக்கி அந்த நாய்க்கடியெல்லாம் பேசும்போது எனக்கு அவ்வளோ பெரிய வருத்தம், எனக்கு அவ்வளோ வருத்தம் ப்ரோ. என்னடா இது, நான் இப்படி இருக்காங்களே, நம்ம வடக்குலனா அடிச்சு கொன்றுவோம், இவங்க இப்படி இருக்காங்க, நாய்க்கு மரியாதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாய்க்கு செல்ஃப் டிஃபென்ஸாக அது குழந்தைய அடிச்சு கொன்னா பரவாயில்ல அப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம அதை பற்றி ஏற்கனவே பேசியாச்சு ப்ரோ, நம்ம அதை பற்றி பேசி நேரத்தை விரும்ப வேணாம். சரி இப்படித்தான் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப டப்பாக இருக்குது, நம்ம போய் ஃபன்னாக போயிடலாம், கேம் ஷோ காமெடி ஷோ பார்க்கலாம்னு பார்த்து வச்சா ப்ரோ, இந்த Zee Tamil, Sun T V, Vijay T V bro என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் இல்லாத சி ஆர்டிஸ்ட்டை கூட்டு வந்து உட்கார வச்சு கேம் ஷோன்னு ஒன்று பண்ணுறான் ப்ரோ. அதுக்கு ரெண்டு ஆங்கரு, அவன் பத்து வருஷமாக அதிலே தான் இருக்கான். அவன் ஆங்கரை போட்டு காமெடி பண்ணுறங்கிற பேரில் கடுப்பேற்றிட்டு இருக்கான் ப்ரோ. அந்த ஆங்கரில் பார்த்தா சி ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு கல்யாணம் முடிச்சு தனியாக ரெண்டு குழந்தை இருக்குது, ஹீரோயினுக்கு கல்யாணம் முடிச்சு தனியாக ரெண்டு குழந்தை இருக்குது. அவனை கொலுசு போட சொல்ல, அவனை ஊட்டி விட சொல்ல, அவனை மடியில் உட்கார சொல்ல, இப்படி பார்த்தால ஃபன் இல்லை ப்ரோ. ரொமான்ஸு ஒரே ஒரே எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் ப்ரோ இருக்குது. இதை நம்ம பார்க்கலாம், நம்ம பிள்ளையில உட்கார வச்சு பார்க்க முடியுமா? முடியாது, முடியவும் முடியாது. அப்படித்தான் ப்ரோ இப்போ உள்ள கேம் ஷோலாம் இருக்குது. சரிடா நம்ம ஃபன்னாக இருக்கேன்னு சொல்லிட்டு கேம் ஷோ பார்த்தா இவன் இருக்கிற இந்த சி ஹீரோயினுக்கும் ஹீரோயினுக்கும் அவன் டைவர்ஸ் பண்ண வச்சுட்டு இவன் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ண வச்சிடான் போல. அந்த அளவுக்கு சேனல்ஸும் வந்துட்டாங்க ப்ரோ. இப்போ நீ அதை ஒத்துக்கிறியா இல்லைன்னு தெரியல. நம்ம வடக்கில் இதை விட மோசம் இல்லைன்னு சொல்லல ப்ரோ.
ஆனால் இங்கே அதுக்கு மேலே பண்ணுறாங்க ப்ரோ. தாலி கட்டுறதை தாலி கட்டுறதை ரீக்ரியேஷன் பண்ணுறான் ப்ரோ. வெட்டி போடுறான், கொலுசு போடுறான், தூக்குறான். ஏன்டா அவன் வீட்டில் அவன் பொண்டாட்டி, அவன் வீட்டில் அவன் புருஷனுக்கு என்னடா கோவம், அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, அதை டீ எடுத்து போடுறாங்க, நம்ம என்ஜாய் பண்ணுறோம். அவங்க வீட்டில் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்களா? இதை யோசிக்கிறதே கிடையாது ப்ரோ. இதை சொன்னால் நீ வடக்குலேருந்து வந்திருக்க, நீ சனாதன தர்மம் பேசுகிற, நீ பிற்போக்குவாதிங்கிறாங்க ப்ரோ. சரி ரைட்டா, இதுதான் உன் முற்போக்குனா முட்டிட்டு சாவுங்கடா அப்படின்னு நான் வர போகிறேன் ப்ரோ. எனக்கு வேறு வழியும் தெரியல ப்ரோ. நான் சொல்கிற ரைட்டு தானே? நான் சொல்கிற தப்பு இருந்தால் நம்மளை வை ப்ரோ, நான் ஏற்றுக்கிறேன் ப்ரோ. நம்ம பேச தப்பு இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, அது போதும் ப்ரோ நமக்கு. சரியா? சரிடா, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃபன்னாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாதி ஞாயிற்றுக்கிழமை முட்டி மோதியாச்சு, கொஞ்சம் ஃபேமிலியோட ஃபன்னாக இருப்போம்னு சொல்லிட்டு தேட்டருக்கு போனால் ப்ரோ, டிக்கெட்டு இரநூத்தம்பது ரூபா ப்ரோ, பாப்கார்னு ஜூஸு நானூறுரூவா ப்ரோ, பார்க்கிங்கு நூற்றம்பது ரூபா ப்ரோ, டிக்கெட்டு இரநூத்தம்பது, எனக்கு மற்ற செலவு இரநூத்தம்பது ப்ரோ. இப்படி இருந்தால் எப்படி ப்ரோ ஃபேமிலியோட போனால்? இதுவும் ஃபேமிலியோட போனால் ரொம்ப மோசம். இந்த அக்கா அக்கா பிள்ளைகளோட போயிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் உயிரை வெறுத்துறீங்க ஒரு ஆம்பளை பையனாக இருந்தால். இது ஃப்ரெண்ட்ஸாக போனால் கூட ஃபன்னாக இருக்கும். ஃபேமிலியோட போயிட்டீங்க சோலி முடிஞ்சிருச்சு. நான் ஃப்ரெண்ட்ஸாக போனாலும் இப்போ போடுற படம் என்ன ப்ரோ படம் போடுறான், ஆ என்ன ப்ரோ படம் போடுறான், ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியுதா ப்ரோ? நான் அங்கே போய் உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ, நேரம் இல்லாமல். இதுக்கு வீட்டில் குப்படிச்சு படுத்துட்டாவா சந்தோஷமாக இருந்திருப்பேன். அவன் தேட்டருக்காரன் அவ்வளோ காசு வாங்குறானே, இரநூத்தம்பது ரூபா வாங்குறானே, அதுக்கு உருப்படியாக படம் எடுக்கிறியாடா? ஒரு காமெடி இல்லை, ஒரு ஃபைட் இல்லை, ஒன்றும் கிடையாது ப்ரோ. கேட்டால் எதுக்குடா படம் எடுக்கிறீங்க கேட்டால் அவருக்கும் தெரில, பார்க்க நமக்கும் தெரில. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா படம் பார்க்குறோம், நீ போடுற நான் பார்க்குறேன், அவ்வளோதான். நான் பைத்தியக்காரன், நீயும் பைத்தியக்காரன், அவ்வளோதான் ப்ரோ. இப்படி தான் ப்ரோ தமிழ் சினிமா வாங்கி வச்சிருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வேறு கேடு இல்லை தேட்டருக்கு போகணும். என்ன பண்ண சொல்கிறீங்க? நம்ம நிலப்பெல்லாம் இப்படி தான் இருக்குது. இப்போ ப்ரோ இப்போ ப்ரோ எல்லா ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சேன் ப்ரோ. இப்போ புதுசாக சொல்யூஷன் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம நூறு நாள் வேலை வந்துருச்சு ப்ரோ. நூறு நாள் வேலை என்ன பண்ணுவாங்க, அஞ்சு நாள் சண்டை போட வருவாங்க. நூறு பேர், ஒரு பத்து பைத்தியக்காரன். இப்போ நேற்று கூட பிக் பாஸ் பார்த்தோம் ப்ரோ, ஒரு பதினஞ்சு பைத்தியக்காரங்களை இறக்கிருக்காங்க. அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு நமக்கு பைத்தியம் பிடிக்க போகுதுன்னு. அந்த பதினஞ்சு பைத்தியக்காரங்களை இறக்கி விட்டு அவங்க சண்டை போடுவாங்க. இவங்க சண்டை போடணும்னா காசு கொடுத்து சண்டோட வைப்பாங்க. வச்சு ரெண்டு நாள் சண்டை கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க ப்ரோ. நம்ம டிவி பார்க்கறது சனி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் டிவி பார்ப்போம். அன்றைக்கி தான் நம்ம ப்ரோ கபடி பார்ப்போம், கிரிக்கெட் பார்ப்போம். அப்போ வந்து வீட்டில் ஆ ஃபுட்டு நான் பிக் பாஸ் பார்க்க போகிறேன், விஜய் சேதுபதி பேசுறதை பார்க்க போகிறேன், அவர் என்ன பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜாட அவர், இவங்க ரெண்டு பைத்தியம் சண்டை போட்டிருக்கோம், அதை கிரிஞ்சு பண்ணி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாங்க. அதை தான்டா பார்க்க போறீங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இதை பார்க்கணுமாடா பிக் பாஸ்ன்னு? ஆ பிக் பாஸை பார்க்கணுமாடா? நீங்கள் வாட்டர் பலூன் ஸ்டார் பலூன் அக்கா இறக்குனப்ப நான் மனசு வருத்துட்டேன்டா. இதுக்கப்புறம் நான் அந்த பிக் பாஸை பார்க்க விரும்பல இந்த வருஷம். வேணாம்டா, எனக்கு பிக் பாஸ் வேணாம்டா, நான் முடிவு பண்ணிட்டேன்டா. நீங்கள் என்னாலும் பண்ணிட்டு போங்கடா பிக் பாஸ் நொக் பாஸ்ன்னு. சரி ப்ரோ சனிக்கிழமை, சரி ப்ரோ ஞாயிற்றுக்கிழமை நம்மளே பல டென்ஷனில் ரெஸ்ட் எடுத்து நம்ம செத்த ஏதாவது பார்க்கலாம்னு நினைப்போம். திரும்பவும் பழைய மணிக்கு ப்ரோ ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு நாள் நிம்மதியாக நாடகத்தில் இருந்துச்சுன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையும் நாடகத்தை கொண்டு வந்துட்டான் ப்ரோ. ஒம்பது வரைக்கும் போட்டால் மகா சங்கமமா, அங்கே ஒரு சீரியல், இங்கே ஒரு சீரியல், இங்கே ஒரு சீரியல், மூணு சீரியலுக்கு முடிச்சு போட்டு நம்மளை மண்டக்காலம் போடுறாங்க ப்ரோ. கேட்டால் ஒரு சீரியலில் ஒருத்தி கல்யாணம், அதுக்கு ரெண்டு சீரியல்லேருந்து வராங்க. அங்கே அவங்க பிரச்சனை, இங்கே இவங்க பிரச்சனை போட்டு சனி ஞாயிற்று சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியாக விடாம மாட்டாங்க. இப்போ சீரியலில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடிச்சு ஓட்டுறாங்க ப்ரோ. உண்டான படத்தை போட்டாவது செவனின்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். இன்றைக்கும் சீரியலை போட்டு சாவடிக்கிறீங்களே கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு டிப்ரெஷன் ஆக்கி தான் ப்ரோ திங்கக்கிழமை வேலைக்கு அனுப்புறாங்க. இது இவங்க சேனல்காரங்க பிரச்சனையா, நம்ம ஃபேமிலி பிரச்சனையா, இல்லை ஏன் பிரச்சனையா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல ப்ரோ. நீங்களும் தயவு செஞ்சு கமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. முடியல ப்ரோ என்னால். வேணாம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சீரியல் வேணாம். எங்கள் மனித உயிர் உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா ப்ரோ? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சீரியல் போடாதீங்க ப்ரோ. நீங்கள் தான் அஞ்சு நாள் ஓட்டுறீங்கல்ல, அஞ்சு நாள் கிளிக்காத கிளி சண்டே கிழிச்சிட்டீங்களா ப்ரோ? என்ன ப்ரோ இதெல்லாம்? இப்பெல்லாம் வேணாம் ப்ரோ. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு சீரியல் வேணாம் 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 ப்ரோ. நமக்கு சீரியல் வேணாம் ப்ரோ. சரிடா, சரி சரி சனிக்கிழமை சரி ஞாயிற்றுக்கிழமை ஃபேமிலியில் உட்காந்து படம் பார்க்கலாம் பார்த்தா சன் டிவியில் படம் போடுற படம் சொல்லிட்டோம் bro. Singam one two three, Kanchana one two three four, Aranmanai one two three four bro. நாலு வாரத்தில் மூணு வாரம் இந்த மூணு படத்தை தான் ப்ரோ போடுறாங்க. அதையே பார்த்து பார்த்து எனக்கு கண்ணு வச்சு போச்சு ப்ரோ. என் பிள்ளை பத்து வயசு பிள்ளை பார்த்து பார்த்து எல்லா படமும் பாட்டுலாம் மனப்பாடம் பண்ணி வச்சு ப்ரோ. அதில் எத்தனை வாட்டி ப்ரோ பார்க்கறது? நல்லா தான் இருக்குது, ஃபேமிலி என்டர்டெயினர். அதையே போட்டு போட்டு நாலு வாரத்தில் மூணு வாரம் அதையே போட்டால் எப்படி ப்ரோ பார்த்துக்கிட்டு இருப்பேன்? ஏதாவது ஒரு படத்தையாக போட்டு நல்ல படத்தை போடலாம், பழைய படத்தையாவது போட தொலைங்கடா, அதையாவது பார்த்து தொலைங்கடா. போட்ட படத்தையே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்க முடியுதாடா? அதுக்கு மேலே கொஞ்சமாக மனசாட்சியோட பேசுங்கடா. அந்த படத்தெல்லாம் பார்க்க முடியுதா? சுத்தமாக முடியல ப்ரோ. இவங்க இவங்க போடுற படத்தை பார்த்து போட்டு திங்கக்கிழமை காலைல எந்திரிக்கணும்னு நினச்சாலே மனசு கஷ்டமாக இருக்கும் ப்ரோ. அப்படி போடுறாங்க படம். ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் டிப்ரெஷன் ஆயிடுவோம், அடுத்த நாள் வேலைக்கு போகணும். இல்லை இவங்க போடுற படத்தை பார்த்து இன்னும் டிப்ரெஷன் ஆயிடும் ப்ரோ. அது ஞாயிற்றுக்கிழமை ஒரு பத்து மணி ஆகும் ப்ரோ. அப்போ தான் ப்ரோ நமக்கு தோணும், ஓகே நம்ம நாளைக்கு வேலைக்கு போகணும், நம்ம கொடுத்த வேலையை முடிக்கல, நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகணும், இவங்க கொடுத்த ஹோம்ஒர்க்கை முடிக்கல, நாளைக்கு நம்ம காலேஜுக்கு போகணும், கொடுத்த ப்ராஜெக்ட்டை முடிக்கல, நாளைக்கு இருக்க போகிற சங்கத்தை நினச்சி ஞாயிற்றுக்கிழமை படுத்தா தூக்கம் வராது ப்ரோ. படுத்தா தூக்கம் வராதனால முக்கி தூங்கணும். ஏன் தூங்கினா தான் காலைல சீக்கிரம் எந்திரிக்க முடியும். காலைல ஆறு மணி ஏழு மணிக்கு பஸ்ஸுக்கு போகணும். போகலன்னா அங்கேயே பெரிய பிரச்சனை. ஞாயிற்று திங்கக்கிழமை காலையிலே பிரச்சனை. திங்கக்கிழமை காலைல போன உடனே என்ன கேட்பான் மொதல் வார்த்தை, வாரத்தில் முதல் நாளே லேட்டாக வரியாடே, நீ என்ன வேலை பார்த்தீங்கன்னா புடுங்க போகிறேன்னு கேட்கறான் ப்ரோ என் மேனேஜர் என்னை பார்த்து. ஆ உங்கள் உங்களுக்கு அப்படி நடந்திருக்கும். நம்ம ஞாயிற்றுக்கிழமை நான் தூங்க மாட்டேனாடா சொல்கிறேன், தூக்கம் வரலடா. அந்த வாரத்தை நினச்சாலே தூக்கம் வரலடா. அந்த அஞ்சு நாள் எப்படி ஓட்ட போகிறேன்னு நினச்சா தூக்கம் வர மாட்டேங்கிறா. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஓட்டி அடுத்த நாள் பொழைக்கிறதுக்குள்ள மானங்கெட்ட பொழப்பா இருக்கும் ப்ரோ. நம்ம பொழப்பு இப்படி தான் ப்ரோ ஞாயிற்றுக்கிழமை போய்கிட்டு இருக்கு. உங்கள் பொழப்பு எப்படி போகுது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. இந்த சேனல் பிடிச்சா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you bro.